ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேம்பங்கிழங்கு அன்றைக்கி தோண்டிட்டு மாற்றி நட்டி வச்சோம் இல்லைங்களா, அதை பாருங்கள் மக்களே. அழகாக இலை விட்டு நல்லா வந்துருச்சுங்க. இது தனியாக வேறு ஒரு கிழங்கு மாற்றி நட்டு வச்சோங்க பாருங்கள். அது வேறு எப்படி நல்லா முளைச்சி வருதுன்னு. அதுக்கு அடி தூரில் இருந்த கிழங்கு மட்டும் நட்டு வச்சதுங்க, அது நல்லாவே நல்லா முளைச்சி வந்துருச்சுங்க. மழை ஒரு மழை எவ்வளோ தண்ணி விட்டாலும் ஒரு மழை பேஞ்சிச்சு பாருங்கள். ரெண்டு மழை பேஞ்சோன்னே நல்லா செடிகளுக்கெலாம் ஒரு இது குளு குளுன்னு நல்லா வந்துருச்சுங்க. கூடயே களைகளும் சேர்ந்து முளைச்சி வருதுங்க. சுத்தம் பண்ணி விட்ட பிறகு மழை இல்லாமல் இருந்தனால செடி இது இது களைகள் வராமல் இருந்துச்சு. பழையபடிக்கும் களைகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சு வருதுங்க. பாருங்க, அரும்பு நிறைய வச்சுருக்கு நம்ம மல்லிகைப்பூ செடி. களை வேற இருக்குங்க மல்லிகைப்பூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நட்டு வச்ச மிளகு செடியை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி அழகாக தழைஞ்சிருக்குன்னு. கொடி வீசிருச்சுங்க. நல்லாவே பெருசாகவே வருதுங்க. நல்லா குளு குளுன்னு மழை இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் காய்ச்சிரும்னு சொல்கிறாங்க. பொன்னாங்கண்ணி சொல்லவே வேண்டாங்க. மழை பெஞ்சதுக்கும் அப்படியே நல்லா தள்ள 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 தள்ளன்னு இருக்குங்க பொன்னாங்கண்ணி கீரைலாம். நம்ம குட்டியாக காமிச்ச பப்பாளி மரம்லாம் நல்லா பெருசாயிருச்சு. செரிப்பெல்லாம் பழையபடிக்கும் பூ விட்டு காய்க்க ஆரம்பிக்குதுங்க. சின்னதாக அங்கே பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது. விட்டு ஒரு பழம் இருக்குது, அது என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய பூ இருக்குங்க, பூ பிஞ்சு வரும். காற்றுங்க இப்போயே என்னன்னு தெரியலங்க. சித்திரை மாதம் தான் காற்றடிக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போயே காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா இருக்குது கிளைமேட்டு. பார்த்தீங்கன்னா இது ஒரு எரிக்கலை, வெள்ளை எரிக்கலைங்க, எரிக்கிழங்கு.
பொன்னாங்கண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூ, அடுக்கு மல்லி பாருங்கள். அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லி மொட்டு விடுதுங்க. மொட்டு விடுது, பூவும் பூக்குது. நம்ம மாதுளை தாங்க நிறைய பூ விடுது. ஆனால் நல்லா தலையும் செய்து பூவும் விடுது. ஆனால் காய் மட்டும் பிடிக்க மாட்டேங்குது. என்னன்னே தெரியலங்க. பாருங்கள், பிஞ்சு வரைக்கும் வந்துடுது. இந்த உதிர்ந்துருச்சு, தொட்டுனே கீழே விழுந்துருதுங்க. ஸ்ட்ராங்காக பிடிக்க மாட்டேங்குது பாருங்க. நம்ம பெரிய செடி பழ மரமுமே நல்லா தலையுதுங்க. இனி அடுத்து தான் காய் வைக்க மாட்டிருக்கு. அதே மாதிரி இந்த எலுமிச்சையும் காய் வைக்க மாட்டேங்குதுங்க. பச பச பசன்னு தான் வருது. நல்ல செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் காய் வைக்கலைங்க, பூவும் வைக்கலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களை மாதிரி புதுசாக வீடியோ போடுறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.